ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து தீபாவளிக்கு பாதுஷா எப்படி பண்ணதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் வந்து மைதா மாவு எடுத்துருக்கேன். அதே அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கப் நெய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, தயிர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து மைதா மாவு சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம ஒரு பிஞ்சு உப்பு வச்சுருந்தோம்ல அதை சேர்த்து தயிர் சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ வந்து பூரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நான் பாகு காய்ச்சல. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு சர்க்கரை சேர்த்து எவ்வளோ அளவு சர்க்கரை சேர்த்தோமோ அதே அளவு தண்ணி சேர்த்து பாகு கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு சேர்த்து இதை இறக்கி வச்சுட்டு திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட் ஆனால் போதும். அதுக்குள்ளே வந்து பாதுஷாவை நம்ம வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்து கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களா ஒரு ஓட்டை மாதிரி விழுகும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாகிடக்கூடாது. லைட்டாக ஹீட் ஆனோன்னா போட்டு எடுத்துகிட்டு நல்லா உள்ளே வேகிற அளவுக்கு நல்லா இந்த அளவு கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு சக்கரை பாகில் சேர்த்து நம்மளோட பாதுஷா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்களும்.